கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 5ஆம் தேதி பெரம்பூரில் 6 பேர் கொண்ட கும்பலால் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த Armstrong கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் அப்போது தேசிய அளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. முதலில் ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழியாக நடந்ததாக கூறப்பட்ட நிலையில் போலீசார் விசாரணையில் சினிமாவை மிஞ்சும் அளவுக்கு அடுத்தடுத்து பகீர் தகவல்கள் வெளியானது. இந்த சம்பவம் தொடர்பாக முதல் குற்றவாளியான வடசென்னையின் பிரபல தாதா ரவுடி நாகேந்திரன், அவரது மகன் அஸ்வத்தாமன், ஆற்காடு சுரேஷ், தம்பி பொன்னை பாலு மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் 10 வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். ரவுடி திருவேங்கடம் என்பவர் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். மேலும் சம்போ செந்தில் மற்றும் மொட்டை கிருஷ்ணன் ஆகிய 2 பேர் வெளிநாட்டில் தலைமறைவாகி உள்ளதால் அவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் Armstrong கொலை வழக்கு விசாரணையை CBIக்கு மாற்றிய சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் இதுவரை 27 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கை Tamilnadu காவல்துறை நியாயமாக விசாரிக்கவில்லை. எனவே கொலை வழக்கை CBI விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரர் இமானுவேல் Armstrong மனு தாக்கல் செய்தார். இதனை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் Armstrong கொலை வழக்கின் விசாரணையை CBIக்கு மாற்றி உத்தரவிட்டது. இதனையடுத்து உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக Tamilnadu அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்துள்ளது. மேலும் Tamilnadu காவல்துறை வசமுள்ள விசாரணை ஆவணங்களை உடனடியாக CBIயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் இந்த வழக்கை விசாரித்து 6 மாதங்களில் CBI குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக Tamilnadu அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்துள்ளது. இந்த நிலையில் Armstrong கொலை வழக்கில் A1 குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்த ரவுடி நாகேந்திரனுக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதையடுத்து சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இவருக்கு கல்லீரல் பாதிப்பு பல ஆண்டுகளாகவே இருந்துள்ளது. சிறையில் இருக்கும் போதே இந்த பாதிப்பு தீவிரமடைந்ததால் கடந்த 3ஆம் தேதி அவசர அவசரமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ICUவில் வைத்து மருத்துவர்கள் தொடர் சிகிச்சை அளித்து வந்தனர். இவரை வியாசர்பாடி நாகேந்திரன் என்றும் அழைப்பர். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை மரணமடைந்து விட்டதாக மருத்துவர்கள் உறுதி செய்துள்ளனர். இது மேலும் பரபரப்பை கிளப்பியுள்ளது.